அகில உலகம் போற்றுகின்ற தலைவரும் யாரு? அகில உலகம் போற்றிடும் தலைவரும் யாரு? பெருமிடுது முத்திரையர் பேரு. காலம் கடந்து உங்க காலம் கடந்து ஓடுதுவா காவேரி யாரு? கண்ணப்பர் குலத்திலே பிறந்து வந்த செல்வ மகன், கண்ணப்பர் குலத்திலே பிறந்து வந்த செல்வ மகன் எப்படி துயரம் என்று கூறு. அவர்தான் முத்தரையர் என்று மேதான் பேரு பேரு. அவர்தான் முத்தரையர் என்று மேதான் பேரு பேரு. நம்ம காலம் கடந்து ஓடுதுமா காவேரி யாரு? திருச்சியில் பிறந்து வந்த வீர மகன் சிங்க மகன், திருச்சியில் பிறந்து வந்த வீர மகன் சிங்க மகன் ஐயோடு புகழ் என்றும் கூறு. அவர்தான் முத்தரையூர் தங்கம் என்று பாரு பாரு. அவர்தான் முத்தரையர் குலம் என்று கூறு கூறு. காலம் கடந்து நம்ம காலம் கடந்து ஓடுது காவேரி யாரு? காலத்திலும் ஒற்றாது முத்தரையர் பேரு. வீராதி வீரன் ஐயா வாழ்வீச்சு மன்னன் ஐயா, வீராதி வீரனை வீராதி வீரனையா, வீராதி வீரனையா வாழ்வீச்சு மன்னனையா, வீராதி வீரனையா வாழ்வீச்சு மன்னரையா. இதுதான் தலைவர் என்று கூறு. அவர்தான் முத்தரையர் என்று மேதா பேரு பேரு பேரு. பெருமிடுது முத்தரையர் என்று மேதா பேரு பேரு. காலம் கடந்து நம்ம காலம் கடந்து ஓடுறது பார்த்தா யாரு? காலத்தில் ஒற்றாது முத்தரையர் பேரு.
ஹலோ ஹலோ தம்பி வந்து நாடக நின்றுச்சு. ராக்கெட் ராஜா பப்புன்னு தான் நல்லா நம்ம போன் போட்டனால மாப்பிள்ளை வந்து பாட்டு பண்ண கைது.
ஆமா, அன்னைக்கு அண்ணனுக்கு நாடு நின்று போச்சு. ஆமா, அருமையா பாட்டு பாடி பாசமிகு எனது அன்பண்ணா பிரபல நகைச்சுவை நடிகர் என்று அழைக்கக்கூடிய நமது கடுகு சந்தை மாணவ அன்பண்ணா ராக்கெட்ராஜன் அவர்களுக்கு எங்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி நன்றிகள் வணக்கம். ஏன்னா அண்ணனுக்கு நாடு நின்று போச்சு, அதனால நாடகத்துக்கானதற்காக வந்த அன்பண்ணா ராக்கெட்ராஜன் அவர்களுக்கு நன்றி நன்றிகள் வணக்கம். பெரிய கலைஞர் அண்ணே இருந்துட்டாலும் இருளை சந்திக்கணும், இருளை சந்தி சாமியை சந்திக்கணும். அத்தா இருளு நவமணியே
கண்ணே நவமணியே ஆத்தா கண்ணு என்னது? அது ஆமா. ஏன் மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு சேலை உண்மையிலதான் ஆசை வச்சேனே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு சேலை உண்மையிலதான் ஆசை வச்சேனே.
நான் முடிஞ்சேன் பொட்டேன் பொட்டேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் உறவுக்காகத்தான்.
எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு சேல உண்மையிலதான் ஆசை வச்சேனே.
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரதான், நான் தூங்கி ஆனதையா பலவானதான். உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரதான், நான் தூங்கி ஆனதையா பலவானதான். மனப்பன பெருமழை மரவீரதான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறதான். என் உடல் உசருமா ஒட்டி கொண்ட மாமனே, என்ன தட்டி கழுதாலும் நீ எனது சாமனே. உன நெஞ்சில நினைச்சு மஞ்சள குளிச்சு மஞ்சத்தில் வாழுறேன்.
எப்பத்தான் எப்பத்தான் வருவீங்க
உள்ளவே
அந்த ஒரு மணிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வருவீங்க உசுறு வேங்குது, அந்த ஒரு மணிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே,
ஆசமத்தானே இந்த அழகு
ஆசை வச்சேனே.
தம்பி வாப்பா, அண்ணே
ஆத்தா
பொன்னாடா பொன்னாடா பொன்னாடா.
எனது பாசமிகு அன்பண்ணா ராக்கெட் ராஜா அவர்களுக்கு நமது கிராமத்து சார்பாக கொண்டாடி பற்றி கௌரவப்படுத்துகிறார்கள்.
பொன்னாடை அணிந்து கௌரவப்படுத்திய விழாக்கு மேலும் நன்றி எழுத வணக்கம்.
கண்ணை இருளு நம் எடுத்திருக்கு மேலோக வாசி பிரம்மனின் புத்திரன் நாரதர் மகரிஷி வந்திருக்கிறார்.
நம்மிடத்திற்கு மேலோவாசி. அப்படியா?
அன்பு தங்கமே
ஐயோ,
சாமிஜி மூஞ்ச காமிஜி.
சாமி என்னங்க என்ன சேரா இருக்கிறீங்க நீங்க என்ன?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம். பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம்.
ஆமா சாமி, சாமி ஆளுங்கோ வாங்க சாமி, உங்கதான் அத மறுபடி யாரு?
யாரு? இவங்க தானே. அருமையான ஆட்டம். சிவன் ஆடியது கொடுகொட்டி ஆட்டம், சக்தி ஆடியது பாண்டரங்க ஆட்டம், கண்ணன் ஆடியது அள்ளி தொகுதி ஆட்டம்.
ஆமாங்க,
இப்படி பல விதமான ஆட்டங்கள் நான் பார்த்திருக்கேன். நீங்க ஆடுனீங்க.
இவங்க ஆண்ட நொண்டி ஆட்டம்
எந்த ஆட்டம் வேணாலும் ஆடுங்க, பித்தள ஆட்டம் மட்டும் ஆடிடாதீங்க.
அதை ஆட மாட்டாங்க.
எங்களுக்கு அதிகமா பித்தள ஆட்டம் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
சீ.
சரியா? பித்தள ஆட்டத்தை ஒதுக்கி விட்டு மற்ற ஆட்டத்தை ஆடினால் நல்லவிதமான பெயர் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே.
ஆமாங்க, ஆமா.
சரி, அடுத்து உள்ள இருக்கிறது யாரியா? அடுத்து உள்ள இருக்கிறது யாரு?
அடுத்து என் தங்கச்சி சாமி வள்ளி.
பேரு
வள்ளிங்க வந்திருக்காங்க, அவங்க பேர் வள்ளி நாமம்.
சரி. இப்ப வழி சொன்னீங்களே, தங்கச்சி கூட பிறந்தவள், பிறந்தவளா?
தங்கச்சி ஆமா, கண்டெடுக்கப்பட்ட பெண்.
எங்க கண்டுபிடிங்க?
வள்ளிக்கிழங்கு கிடைக்கிற கண்டெடுக்கப்பட்ட பெண்
யார் கண்டு எடுத்தது? யாரு?
நான் தாங்க.
நீ யாருயா?
ஆமா,
சரி கேட்டோம். இப்ப தங்கச்சி சொன்னீங்களே, கூப்பிடுறியா?
தங்கச்சி கூப்பிடுவாங்க.
கூப்பிடுறியா?
தங்கச்சி தங்கச்சி, அன்பு தங்கமே, ஓடியா செல்ல குட்டி.
உரிமையில் பழகுது, ஓ மைனா மைனா. பழகுது அருமுகள் வளருது, ஓ மைனா மைனா. தனிக்கு பழகுது தானா,
இது ஒரு தொடர்கதிதானா?
தனிக்கு வளருது தானா.
இது ஒரு தொடர்கதிதானா?
இருமனம் ஏங்குது, இருகிழி தழுவுது.
ஓ மைனா, ஓ மைனா,
இருமனம் ஏங்குது, இருகிழி தழுவுது.
ஓ மைனா, ஓ மைனா,
ஒரு உரிமையில் பழகுது, ஓ மைனா மைனா. இருமனம் கரையுது, அருமுகள் வளருது, ஓ மைனா மைனா.
ஓ மைனா, ஓ மைனா, ஓ மைனா, ஓ மைனா.
ஒரு கிளி ஒரு கிளி ஒரு
மைனா ஓ மைனா, ஓ மைனா, ஓ மைனா,
இலைகளிலும் இலைகளிலும் இலைகளிலும்
ஓ மைனா, ஓ மைனா,
சிறுபறவை பல கனவு இடையிலது சிறுபறவை
ஓ மைனா, ஓ மைனா,
ஒரு கிளி உருகுது, ஒரு கிளி
ஓ மைனா, மைனா.
தொடருது, ஆறு
இது ஒரு தொடர்கதிதானா? இது ஒரு தொடர்கதிதானா?
நூறு மரங்கள் இது இரு கிளி தழுவுது,
ஓ மைனா, ஓ மைனா.
நூறு மரங்கள் இது இரு கிளி தழுவுது. ஓ மைனா, ஓ மைனா, ஒரு கிளி உருகுது, ஒரு கிளி பழகுது. ஓ மைனா, மைனா, இருபதம் தொடருது, ஆறு மைனா, மைனா.
தங்கச்சி தங்கச்சி,
வணக்கம் அண்ணா. ஏன் இந்த நிலை உங்களுக்கு?
வாழ்க பல்லாண்டு வளர்க நூறாண்டு, பல்லாண்டு பல்லாண்டு பல்லு பூரன் பல்லாண்டு.
அப்படியெல்லாம் ஆகட்டும், அப்படியெல்லாம் தேவையில்லைன்னு.
தங்கச்சி
இருக்கிற ஆயுள் வந்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்தாலே போதும்.
அதெல்லாம் நல்லா இருப்பேன் தங்கச்சி, என்னைக்கு நல்லா இருப்போம் நம்ம. நம்ம ஆத்தா நம்ம இடத்திற்கு மேலோகவாசி பிரம்மனின் புத்திரன் நாரதர் மகரிஷி வந்திருக்கிறார்.
எதற்காக அழைத்தீர்கள்? அப்படியா? யார் அண்ணா?
எனது அன்பு தங்கையாரே.
உண்மையாக சத்தியமாக மாணவரை அழைத்து வாருங்கள்.
ஆமா தங்கச்சி, சத்தியமாதா.
அண்ணாசிகளை நான் பெற வேண்டும் அண்ணா.
இந்த கூட்டு வரட்டா கைப்பிடியா.
சுவாமியை வணங்குகிறேன். நல் வாழ்த்துக்களை தர வேண்டும். தாங்களை வாழ்த்துவதும் வணங்குவதும் எங்களுடைய முறையாய பண்பு. அப்படின்னால வாழ்த்து வரவேற்பு பாடிடுமா? ஜானகி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தார். தேவை கூட ராமனை தேடி வாசல் ஜீவன் வழங்கி கண்களில் அவனை அடைந்தானே, ஆரம்பி காட்டிலே ரகசிய புன்னகை புரிந்தானே, பார்வையில் பேசினான் பதிலத்தானே, பார்வையில் பேசினான் பதிலத்தானே. மௌனமோ அம்பரம் ராமனை தேடி வாசல் ராமன் சீதை சீதையும் நாயகன் அங்கங்கள் தவித்தாள் தலைவனை
அவனை மிதி மிதிக்க வேண்டாமா?
வணங்குகிறேன். நல் வாழ்த்துக்களை தர வேண்டும் அண்ணா.
தங்கச்சி.
தேவலோகத்திலிருந்து பூலோகத்தை நாடி வந்த நாரத மந்திரம் வெகு நாளாக வரம் கேட்கணும் என்று நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, வரத்தை வாங்கி செல்லுங்க.
ஆமாத்தா ஆமாத்தா ஆமாத்தா, உடனே கேட்கிறதா, இம்மிடியா கேட்கிறேன் சாமி.
என்ன வர வேண்டும்?
எனக்கு ஒரு சின்ன இதுதான், உங்களை மாட்டு கொட்டாயில படுக்காதீங்கன்னு சொன்ன கேட்டீங்களா?
என்ன வேணும்? எங்கடா?
உண்ணி கண்டு
அடே, அல்ல அல்ல.
கிடையாது, வரக்கூடியவன்டா
சரி வா. சரி சாமி, உங்க அப்பா பெருமா தானே இந்த மாதுளை பழத்தை உருண்டை படிச்சாரு, ஆப்பிள் பழத்தை உருண்டையா படிச்சாரு, பூசணிக்காய் எல்லாத்தையும் உங்க அப்பா உருண்டை உருண்டையா படைச்சாரு.
பிரம்மதேவன். எல்லா ஜீவன்களை படைக்கும் எந்த சரி,
இந்த வாழை பழத்தை மட்டும் ஏன் உங்க அப்பா நீட்டமா படைச்சாரு?
உன்னை மாதிரி யாரும் தேவைப்படுறாங்க. விளையாட்டு பருவம். மங்களம் உண்டாகட்டும், நலமுடன் வாழ்க, குன்றை விளக்கொழியாக கோடி கோடி இன்பங்களை பெரும் குலமகளாக அந்த குமர கடவுள் துணையுடன் வாழ்க. இந்த இடத்திற்கு வந்தவுடனே என்னை வணங்கிய உங்களை நான் எவ்வாறு வாழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே உங்களை வாழ்த்த விட்டு
பெண்மணி வாழ்க, கண்மணியே வாழ்க, உங்கள் குல தெய்வம் முருகனின் அருளுடன் வாழ்க.
நல்லோர்கள் நெஞ்சம் நிறைந்திட நாயகி நீ வாழ்க.
பெண்மணி நீ வாழ்க, கண்மணியே வாழ்க, உங்கள் குல தெய்வம் முருகனின் அருளுடன் வாழ்க.
நல்லோர்கள் நெஞ்சம் நிறைந்திட நாயகி நீ வாழ்க.
முத்துக்கு வித்தாக முருகன் சொத்தாக என்னாலும் வாழ்ந்திடவே நீ வாழ்க, என்னாலும் வாழ்ந்திடவே கண்மணி நீ வாழ்க. முத்துக்கு வித்தாக.
ஓராறு முகம் இருக்கு உன்முகத்தை பார்ப்பதற்கு, ஈராறு கரம் இருக்கு உன் குலத்தை பார்ப்பதற்கு. ஓராறு முகம் இருக்கு உன்முகத்தை பார்ப்பதற்கு, ஈராறு கரம் இருக்கு உன் குலத்தை பார்ப்பதற்கு. என்னாலும் துணை இருக்க தேவனும் மகிழ் இருக்க,
என்னாலும் துணை இருக்கே தேவனும் மயில் இருக்கே.
பொன்னான உலக மக்கள் போற்றும் காலம் இனி இருக்கு. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக. அன்னை தந்தை துணை இருந்தும் ஆறுதலாய் பல இருந்தே. அன்னை தந்தை உங்கள் அன்னை தந்தை துணை இருந்தும் ஆறுதலாய் பல இருந்தே. கானகத்தில் நீ இருக்கும் காரணங்கள் சில இருந்தும் காரகத்தில் இருக்கும் காரணங்கள் சில இருந்தும் வானவரும் தேவர்களும் வந்து உம்மை வாழ்த்தும் விதம், வானவரும் தேவர்களும் வந்து உம்மை வாழ்த்தும் விதம், எழுவை தங்கவேலன் அருள் நிறைவாக நிறைந்திருக்கும் பெண்மணி நீ வாழ்க, கண்மணியே வாழ்க, உங்கள் குல தெய்வம் முருகனின் அருளுடன் வாழ்க, நல்லோர்கள் நெஞ்சம் நிறைந்திட நாயகி நீ வாழ்க, பெண்மணி நீ வாழ்க. உப்பில்லா குழைத்தாலும் ஒன்பதே அமிர்தமாகும் அகத்தில் ஆகும் பழமோடு பால் அன்னம் முகந்து கண்டத்தை வாராகி கப்பிய பசையோடு கடுமசியாகும் தானே என்ற கவிக்கு இடங்க. நீங்க யாரு, எங்க இருந்தீங்க வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிற உங்களை பற்றி சகல விவரங்களுமே எனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தாலும் முதன் முதலாக உங்களுடைய நாட்டின் பெயரை தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுனாலே
வந்து வெளி கற்காடு மொழி மாதே, வந்து விழுங்க கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு போதே.
தட்டனை தோறும் மலர்கிரி மாந்தருக்கு கற்றனை தோறும் அறிவு. அதுல கொஞ்சம் பார்ப்போம் என்ற வள்ளுவனின் முதுமலை கிணங்க தேவலோகத்தில் இருந்து நாடி வந்திருக்கேன் பூலோகத்தை. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கப்படும். தேட கிடைக்காத திரவியமாக தேவலோகத்திலிருந்து தாங்கள் வந்திருக்கின்ற காரணத்தால் முறையான கேள்விகளை பாடல் மூலம் கேட்டதனால முறையோட பதில் உரைத்து விட்டு பிறகு பேச்சை தொடங்குவோம். ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு பெரும் பூமி.
உங்களுடைய நாட்டின் பெயரை தெரிந்துவிட்டாலும் இந்த இடத்திலே உங்களுடைய தாய் தந்தையுடைய பெயரையும் தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுனாலே கண்டமலர்கின்ற முகமாரே, கண்டமலர்கின்ற முகமாரே, கண்டமலர்கின்ற முகமாரே, தந்தை தாய பேருக்கு
தந்தையின் பிறம்பிராச சுவாமி, தாயினை மோகினி வாணி.
தங்களுடைய நாடு ஊரு, தங்களுடைய பேரு பள்ளி.
தொண்டை நாடு சிற்றூர் பள்ளி காவல் வழி பெண்களுக்கு திணை காவல்,
இங்க வர காரணம் காவல் அப்படின்னா என்ன காவல்? திணைக்காவல் அப்படின்னா என்ன இனத்தில் இங்க உள்ளது?
கருந்துணை செந்தனை,
கருந்தனை யாருக்கு, செந்தனை யாருக்கு?
கரைகளை எங்களுக்கு செந்தினை முருகனுடைய பெயரை சொல்லி நாங்க தான் சாப்பிட்டு இருக்கோம்.
தெரியுமா? யாரு சொல்ல கேட்டு இந்த இடத்துக்கு வந்தீங்க?
தந்தையினுடைய சொல்லை மதித்து இவ்விடத்திற்கு வந்திருக்கிறேன்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
சரி, கையில வச்சிருக்கீங்க, அதுக்கு பேரு கவன் அப்படின்னா அது எதற்காக?
காவல் பறவை விரட்டுறதுக்காக
அதை வச்சு எப்படி பறவை விரட்டுவீங்க?
வரக்கூடிய பறவைகளுக்கு தேனும் தினைமாவும் கொடுத்து கொண்டு நவதானியத்தை வைத்து ஆளளம் என்ற கானத்தால விரட்டிட்டு இருக்கேன்.
ஆக அப்ப இங்க வரக்கூடிய பறவைகளை வந்து ஆலோலம் சோ அப்படின்னு சொல்லி கானத்தால், அதாவது கல்லால் அடிக்காமல்,
கல்லால் அடிக்காமல் சொல்லால் அடித்துக் கொண்டு விரட்டிட்டு இருக்கோம்.
அப்ப சொல்லால் அடித்துக் கொண்டு இங்க வரக்கூடிய பறவைகளை வந்து விரட்டுறீங்க. காரணம் என்ன?
ஆமா,
அதான் சொன்னீங்க, அப்பாவுடைய சொல்லை கேட்டு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு. பாருங்க, உலக பொதுமறை என்று சொல்லக்கூடிய நூலாகப்பட்டதை எழுதினார் யாரு அப்படின்னு வள்ளுவராகப்பட்டவர்.
யாரு?
அந்த முதன் முதலாக எழுதுகின்ற பொழுது பாருங்க, அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
உலகு அப்படின்னு தன்னுடைய தாய் தந்தைக்குத்தான் யாரு வள்ளுவராகப்பட்டவர் முதல் இடத்தை கொடுத்தார்.
முதல்
காரணம் என்ன? ஒரு தாயும் தந்தையும் இல்லாமல் இந்த மண்ணிற்கு எந்த ஒரு மனிதன் மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஜீவன்களுமே இந்த மண்ணுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒருபோதும் முடியாது. அப்ப தாய் தந்தை தான் முதல் கடவுள் அப்படின்னு வள்ளுவராகப்பட்டவர் உணர்த்துவதற்காகத்தான் முதன் முதலாக எழுதிய குரலிலே தன்னுடைய தாயும் தந்தையினுடைய பெயரை எழுதி அதற்கு பெருமை சேர்த்தார். அதே போல பாருங்க, கடைசியாக எழுதப்பட்ட குறள் என்ன அப்படின்னா, ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் அப்படின்னு கடைசியாக 1330வது குறளாக காமத்திற்கு முதலிடத்தை கொடுத்தார். காரணம் என்ன? இச்சை என்று சொல்லக்கூடிய இந்த காமமாகப்பட்டது இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் என்பதே கிடையாது அப்படிங்கறதை உணர்த்துவார். அப்ப பாருங்க, முதல்ல எங்க ஆரம்பிக்கணும், எங்க முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கோடு ஆரம்பித்து ஒரு கணக்கோடு முடித்தவர் யாரு அப்படின்னா அவர்தான் வள்ளுவராகப்பட்டவர். ஏன்னா திருவள்ளுவர் வந்து திருக்குறள் எழுதுறாரு. திருக்குறளைத்தான் திருவள்ளுவர் முதன் முதல்ல எழுதினாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. வள்ளுவர் முதன் முதலாக எழுதிய நூல் என்ன அப்படின்னா வெட்டியான் என்று சொல்லக்கூடிய நூல். அந்த வெட்டியான்கிற நூலைத்தான் திருவள்ளுவர் முதன் முதல்ல எழுதினாரு. அதுக்கு பிறகு எழுதப்பட்டதுதான் திருக்குறள். அந்த வெட்டியான் நூல் அப்படிங்கிறது வந்து அதாவது அரங்கேற்றமாகவில்லை, அப்ப வெளியாகவில்லை, அது அப்படியே
எந்த ஒரு நூலும் முழுமையாக அரங்கேற்றம் பண்ணப்படாது, அங்கீகரிக்கப்படும், அதுதான் வெளிவரும், அதைத்தான் வந்து பேசப்படுகிற நூலாக இன்றைக்கு வந்து திகழப்படுகிறது. உலக பொதுமறை அப்படி சொல்லக்கூடிய ஒரே ஒரு நூல் அப்படின்னா எத்தனையோ மொழிகள்ல வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி வைக்கக்கூடிய ஒரு நூல் அப்படின்னா என்னன்னா திருக்குறள் தான்.
கண்டிப்பா திருக்குறள் மட்டுமே.
இந்த உலகத்துல கல் தோன்ற மண் தோன்ற காலத்தில் முன்தோன்றிய மூத்த குடினா தமிழ் குடிதாங்க. இந்த தமிழ் மொழிக்கு இல்லாத ஒரு பெருமை வேற எந்த மொழிக்குமே கிடையாது. அப்படின்றதுனாலதான் இன்னைக்கு வந்து பொதுமறையாக கருதப்படுகிறது. எந்த ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண்மகள் இருந்து கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட திருக்குறளையும் அரங்கேற்றம் பண்றதுக்கு ஒருத்தல வந்து ஆள் இல்லை.
ஓ.
ஆள் இருக்கின்ற பொழுது வந்தாரு. ரொம்ப ஏன்னா சோழவள நாட்டின் ஒரு பகுதியான தொண்டை நாட்டிலே பிறந்த வள்ளுவனாகப்பட்டவன் நூலை எழுதி கொண்டு அரங்கேற்றம் பண்ணுவதற்காக மூன்று சங்கங்களில் முதன்மை சங்கமாக விளங்கக்கூடிய நம்ம Madurai என்பதுக்கு தான் வந்தார். அங்கே அவை புலவர்கள் அத்தனை பேர் வீற்றிருந்தாங்க. வீற்றிருக்கின்ற பொழுது புலவர் கொண்டாந்த நூலை சரி பார்க்கணும்ல, வாங்கி பார்க்கவே இல்லை.
ம் ம்
நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு கொண்டு வர்ற நூலை நாங்க ஏத்துக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி நிராகரிச்சுட்டாங்க. அவர் என்ன வருத்தம் அப்படின்னா, நூலை பார்த்து தவறு இருந்தா நிராகரிச்சா பரவாயில்ல, நூலே வாங்கி படிக்கலையே எப்படி நம்ம நூலை வந்து தப்பு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட சோகத்தோட நடந்து போய்கிட்டு இருக்காரு. எதிர்க்க வந்த ஒரு பெண்மணி, ஏப்பா ரொம்ப வாடி போய் வருத்தமா இருக்கு, ஓ மூஞ்சிய பார்த்தா ரொம்ப எதையோ இழந்தது மாதிரி இருக்கிறதே அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லம்மா இந்த மாதிரி வந்து நூலை எழுதுனேன், அரங்கேற்றம் பண்ணதற்காக அவைக்கு கொண்டு போனேன், யாரும் என் நூலை ஏற்றுக்கொள்ளவில்லை, அரங்கேற்றமும் பண்ணப்படவில்லை, திரும்பி வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி வள்ளுவன் சொல்ல, அப்படிப்பட்ட நூலா கொண்டு வாப்ப அந்த நூலை நான் அரங்கேற்றம் பண்ணுவதற்கு உறுதுணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்னை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்திற்கு கொண்டு சென்றால், கொண்டு போய் என்ன செஞ்சா, ஏப்பா எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறீங்களே, இங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறீங்கள, வாங்கி சரி பார்க்கறது இல்லையா, நூலை சரி பார்த்து தப்பா இருந்தா நிராகரிக்கலாம், ஒருத்தருமே வாங்கி சரி பார்க்காம எப்படி நீ தப்புன்னு சொல்லுவீங்க, அப்ப இந்த நூலை வாங்க மாட்டீங்களா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் நிராகரிச்சாங்க.
ம் சோகமா இருக்க, ம்
நீங்கெல்லாம் வாங்காத நூலை நான் இன்னைக்கு கையில் வச்சிருந்தேன், என்ன பண்ண, இந்த இருக்கக்கூடிய குளத்தில் நான் தூக்கி எறிகிறேன் இந்த ஏடுகளை போறா. ஒருவேளை அன்னை மீனாட்சி ஏற்றுக்கொண்டால் அத்தனை சபைகளும் வீட்டிருக்கக்கூடிய புலவர்கள் ஏற்றுக்கிறவங்களா சொல்லி நிமிர்ந்து வந்து கேள்வி கேட்டார்.
ம்
அன்னை மீனாட்சி ஏற்றுக்கிட்ட நாங்கெல்லாம் ஏமாத்தரமா தூக்கி எறிமான்னு சொன்ன உடனே நூல்களை அத்தனையும் வந்து பொற்தாமரை குளத்தில் வீசி எறியப்பட்டது. வீசி எறியப்பட்ட நூலாகப்பட்டது அழகான அந்த தங்க தாமரையில் மீண்டும் வந்ததா. அப்பதான் அவையில் இருந்த அத்தனை பேரும் எழுந்திருச்சு வந்து அந்த நூலை எடுத்து இந்த நூலை நான் நிராகரிச்சோம்னு சொல்லி சரி பார்த்தாங்க. ஒரு விஷயம் தெரியுமானே, ரொம்ப பேரு குத்தம் கண்டுபிடிச்ச பெரிய ஆளா இருப்பாங்க, அதுக்கு திறமை வேணும். ஒரு நூலை வந்து குற்றம் கண்டுபிடிக்கிறார்கள் அப்படின்னா அவர்களுக்கு எல்லாம் தெரிஞ்சாதான் குற்றம் கண்டுபிடிக்க முடியும். சும்மா யாரும் குறை சொல்ல முடியாது. முதல்ல ஒருத்தன் குறை சொன்னா அவன் நிறைவாக இருந்தா தான் குறை சொல்ல முடியும். எழுதினாரு, பார்த்தாரு, சரி பார்த்தாரு. அத்தனை புலமைகளுக்கும் கொண்டு வந்த அவை புலவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க முடியாமல் தன்னை தானே வந்து தண்டனையை அனுபவித்து எழுத்தாணியை கொண்டு, இரும்பால் இருக்கக்கூடிய எழுத்தாணியை கொண்டு தன் தலையே இப்படி கொத்திக்கிறார்.
ஓ
அப்படி கொட்டுனதுனால தலையில் வந்து ஆணி வச்சு குத்துனா என்ன ஆகும்? புண்ணாகி சீல் வடியும். அவர் பக்கத்திலே போக முடியாதுங்க. அப்படிப்பட்ட துர்நாற்றம் என்பது வாசனை என்பது வருமா? ஆனா வள்ளுவன் கொண்டு வந்த நூலை சரிபார்க்கின்ற பொழுது ஒரு பிழை கூட கண்டுபிடிக்க முடியல. இப்படிப்பட்ட நூலை நான் நிராகரிச்சோம் சொல்லி எழுத்தாணியை தூக்கி அந்த குளத்தில் எரிஞ்சாராம். அப்பதான் தலையில இருந்த சீலெல்லாம் வந்து ஆறி அவருக்கு வந்து நல்ல நிலை வந்ததா. அப்ப அவர் யாரு சரிபார்க்கக்கூடியவர் யாரு? அவை புலவராக இருந்தவர் அப்படின்னா சாத்தனார் அப்படின்றவர். தலையில் வந்து சீல் வடிந்ததுனால புனை பெயராக சீல்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் வள்ளுவனுடைய குரலை வந்து சரிபார்த்து அரங்கேற்றம் பண்ணுவதற்கு உறுதுணையாக இருந்தவர். கொண்டு வந்த பெண்மணி யாருன்னா அந்த வள்ளுவனுடன் கூட பிறந்த 7 பேர் இருக்காங்கல்ல, அதுல ஏன்னா இட்டமுடன் நின்றலையில் என்றால் வெட்ட சிவனும் செத்து விட்டாலோ முட்டை முட்டை வந்துமே ஆகிற பாரம் அவனுக்கு அல்லாது நெஞ்சே நீ கலங்காதேன்னு அவ்வை மூதாட்டியாகப்பட்டவள் தான் அந்த நூலை அரங்கேற்றம் பண்ணுவதற்கு உறுதுணையாக இருந்தார். பிறந்தவுடன் உடம்பில் உள்ள அக்கி உணர்வதற்கு கவி பாடின ஒரே பெண்மணி யாருன்னா அந்த குழந்தை தான். அதனாலதான் பாலும் தெளிதீனும் பாகும் பருப்புமே நாளும் கிழந்தனுக்கு நான் தருவேன் சொல்லி விநாயகரன் வேண்டிக்கிட்டான். இந்த இளமை இருக்கிறதுனால எங்க அப்பா அம்மா என்னை கல்யாணம் பண்ண சொல்றாங்க, இந்த இளமை என்பது எனக்கு வேணாம், இளமையிலே முதுமையை கொடு விநாயகா அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டு தமிழுக்காக தொன்றாத்த சென்றாலே அவ்வை மூதாட்டி. அவள் இல்லறத்தை துறந்து சென்றாலும் கடைசியில என்ன சொன்னா, இல்லறம் என்பது நல்லறம் இல்லை அப்படின்னு எழுதி சென்றவள் அவ்வை மூதாட்டி. இப்படி அவை புலவர்களும் புலமை மிக்கவர்களும் இந்த தமிழகத்துல பிறந்து இப்படி நூல்களை தந்ததுனால்தான் மேடை பேச்சுகளில் நம்ம வந்து நாகரிகமாக பேச முடியுது சுவாமி.
அருமையா சொன்னீங்க. அதே போல ஒரு ஆண்மகனுடைய வெற்றிக்கு பின்னால் தோல்விக்கு பின்னால் ஒரு பெண்ணாகப்பட்டவள் இருப்பா அப்படின்னு பாருங்க. வள்ளுவராகப்பட்டவர் அந்த திருக்குறளை எழுதிக்கிட்டு இருக்காரு. அவர் எழுதிக்கிட்டு இருக்கும் பொழுது அவருடைய மனைவி வாசுகி கேட்கிறாங்க, எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஏமா உலக பொதுமறை என்று சொல்லக்கூடிய திருக்குறளை நான் எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் மனைவி கேட்டாங்க, சரிங்க உலக மக்களுக்காக திருக்குறள் அப்படிங்கிற ஒன்றை நீங்க எழுதிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய மனைவி நானு, எனக்காக ஒரு குறள் எழுதுவீங்களா அப்படின்னு கேட்டா. யாரு? வாசுகி. அவதான் திருவள்ளுவர் சொன்னாரு, சரிமா எப்படி எழுதணும்னு சொல்லு, உன்னுடைய விருப்பம் போலவே நான் ஒரு குறள் எழுதுறேன்.